திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வருகிற 18ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வருகை தந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதனையடுத்து திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் கூட்டம் காக்களூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ஆர். ஜெயசீலன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஒன்றிய அவைத் தலைவர் த. எத்திராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய நிர்வாகிகள் K. K. Chockalingam, Ki. Dharani, S. Chamundeeswari Shanmugam, T. K. Srinivasan, Ramachandran, Parameswaran, Dayalan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வரவேற்றார். இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி சா.மு. நாசர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வருகிற 18ஆம் தேதி வருகை தர இருப்பதால் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்கான ஆலோசனைகளை வழங்கினார். இதில் பூந்தமல்லி எம்.எல்.ஏ. ஆ. கிருஷ்ணசாமி மற்றும் எஸ். சவுந்தரராஜன், நிர்வாகிகள் த. Sukumar, Poovannan, V. N. Sitrarasu, Jayapugazhendhi, R. Prabhu, K. Saravanan, Dravida Devan, Yesubalan, Veluthampi, Gowri Gajendran, V. S. Sridhar, Lazar, Meganathan, Appunraj, Mohandas, Sathish, Janarthanan, Mahadevi, Selvi, இளைஞரணி சக்திவேல் மற்றும் சரண்ராஜ், தண்ணீர்குளம் தீபக், பாலச்சந்தர், வழக்கறிஞர் தியாகராஜன், சூரியபாபு, சேது, சரண், மதன், சிவபிரகாசம் உட்பட பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் நிர்வாகி சங்கர் நன்றி கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.